ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம CS rank தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், நாம் வந்து பார்த்தீங்கன்னா CS ரேங்கில் 51 பாயிண்ட் அடிச்சிருக்கோம். புதுசாக நம்ம சேனல் யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், லைக் கொடுத்துட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஓகே காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் எப்பவுமே பிஸ்டல் தான் எடுத்து ஆடுவோம். இப்போ வந்து பாருங்கள், பிஸ்டல் எடுத்துகிட்டு இப்போ வந்து அடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து கரெக்டாக நான் வந்து பவரை போட்டு பேக் அடிச்சிருந்தான்னு வந்துடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைமையிலே எனிமிக்கு வச்சு விட்டாச்சு, ஹெட்ஷாட்டை வச்சு விட்டாச்சு. இன்னொருத்தவன் பாருங்கள், நம்ம சிலந்தி பவர் போட்டு என்னை மாட்ட வச்சிட்டான். அவனுக்கும் தலைமையிலே வச்சு அடித்து எமோட் போட்டாச்சு. எமோட் போட்டு ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணிட்டோம். ரவுண்டு 1 வந்து வின் பண்ணிட்டோம். ஸோ கைஸ், இப்போ 2 கில்ல அடிச்சிருக்கேன் ஃபஸ்ட் ரவுண்டில். இப்போ ரவுண்டு 2வில் வந்து நான் வந்து பைசான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். பைசான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து பைசான்லேயும் டாப்பில் வந்திருக்கோம் டிஸ்ட்ரிக்டில், க்ளோரி பாயிண்ட்டில். நீங்கள் எல்லாமே நம்ம சேனலில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பைசான் எடுத்திருக்குன்னா இப்போ வந்து பவரை போட்டு நேராக இப்போ எனிமி அடிக்க போகிறோம். இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நம்ம இது வந்து மாஸ்டர் லாபி, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆடலாம். வெயிட் பண்ணி பவரை போட்டு இந்தாண்ட இப்போ எனிமி இருப்பான் பாருங்கள். இந்த க்ளூவல்கிட்ட தான் இருப்பான். அழுத்ரா சேகர்னு சொல்லிட்டு அழுத்தி பிடிச்சாச்சு. இப்போ இன்னொரு எனிமி பாருங்கள், அட்வான்ஸாக அழுத்திட்டே இருப்பேன். இவனையும் அடித்து 2 கில் அடித்தாச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். ரெண்டாவது ரவுண்டு வின் பண்ணிட்டோம். ஆப்போனேட்டட் டீமில் ஒரு ரவுண்டு கூட வின் பண்ணல. இப்போ வந்து ரவுண்டு 3 வந்து ரவுண்டு 3, ரவுண்டு 3ல் பார்த்தீங்கன்னா நம்ம பைசானும் தசட்டும் எடுத்திருக்கோம். தசட்டு எடுத்து அடிக்க போகிறோம். இப்போ வந்து நேராக பவரை போட்டு நேராக ஏற ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து ஓப்பன்லேயே ஏறலை, அப்படியே சைட்லேயே பவர் போட்டு சைட்லேயே எப்படி ஏறி வந்துட்டேன் பாருங்கள். இந்தமாரி கரெக்டாக வந்து ஏறி வந்துக்குவாங்க எப்பவுமே. ஏறி வந்தவுடனே இப்போ என்ன பண்ணணும்னா, எனிமி அங்கே இருக்கான்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். நான் வந்து அப்படியே டக்கு டக்குன்னு ஏறிட்டேன். இப்போ வந்து ஒரு எனிமி இருந்தால் சரியான அழுத்து அழுத்தினேன். எனிமி வந்து இப்போ கீழே குதிச்சிட்டான். இப்போ லாங்லேருந்து ஏதோ எனிமி இருப்பான்னு பார்த்து க்ளோவல் போட்டிருந்தேன். ஆனால் லாங்கில் எனிமி வரல. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, கரெக்டாக இப்போ வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து சுற்றி சுற்றி பார்க்கலாம் எனிமி வந்து எங்கே வரான்னு. இப்போ வந்து லாஸ்ட்டு ஒரு எனிமி தான் இருப்பான். நம்ம டீம்மேட்டே எல்லா எனிமியும் அடிச்சிருவாங்க. அதாவது நம்ம டீம்மேட்டு கில் அடிச்சிருவாங்க. நாம் வந்து இன்னும் கில்லு ஒரு கில்லு இந்த ரவுண்டு வந்து ஒரு கில் அடிப்பான் பாருங்கள். கரெக்டாக இங்கே தான் எனிமி இருப்பான். அழுத்துரா சேகர்னு சொல்லிட்டு அழுத்திருக்கோம். நாம் இப்போ 3 ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். 3 ரவுண்டு நாம் தான் வின் பண்ணியிருக்கோம். ஆப்போனட் டீமில் ஒரு ரவுண்டு கூட வின் பண்ணல. இப்போ ரவுண்டு 4 வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போனட் டீமில் வந்து வின் பண்ணிடுவாங்க. பாருங்கள் எப்படி அடிப்பாங்கன்னு. ரவுண்டு 4 வந்து நானே தேவையில்லாத தான் சொதப்பினேன். ஏன் சொதப்பினேன்னா நம்ம கில்லு வந்து எக்ஸ்ட்ரா அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நேராக இப்போ ஏறி போய் அடிக்க போனேன். நேராக ஏறி போய் அடிக்க போனேன். ஆனால் எனிமி வந்து கரெக்டாக சிக்கலை, எனக்கு பாம்பு போட்டான். நான் அப்படியே க்ளோவில் போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி மறுபடியும் ஃப்ரீசர் தூக்கி போகிறதுக்குள்ளே டப்புன்னு வந்து நாக் அவுட் வச்சிட்டான். டப்புன்னு வந்து இனி நாக் அவுட் வச்சுட்டு கில் எடுத்து விட்டான். இப்போ வந்து பாருங்கள், நம்ம டீம்மேட்டை தான் அடித்தாகணும். ஆனால் நம்ம டீம்மேட் வந்து அடிக்க மாட்டாங்க. பாருங்கள் கரெக்டாக வந்து இப்போ எப்படி ஆடுவாங்க பாருங்கள் டீம்மேட்டு. நம்ம டீம்மேட் பற்றி நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே வந்து பார்த்துக்குவாங்க கேம் பிளேவை, அவங்களோட கேம் பிளேவை.
Double takedown.
அவர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரவுண்டு வந்து டிஃபர்ட் ஆகிட்டோம். டிஃபர்ட்னா தோந்து போயிட்டான். இப்போ ரவுண்டு 5 வந்து குரோஸாக எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரவுண்டு 5 வந்து இப்போ அடிக்க போகிறோம். எடுத்திருக்கோம். குரோஸா வந்து எடுத்திருக்கேன். இப்போ லாங்லேருந்து எனிமி அடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ரவுண்டு பூயா அடிச்சாகணும்னு சொல்லிட்டு குரோஸா எடுத்திருக்கேன். லாங்லேருந்தே முடிச்சிடலான்னு. இப்போ இந்த ஒரு இடத்துல எங்கே போகணுன்னா கரெக்டாக இப்போ வந்து சைடில் தான் ஏறி போகணும். சைடில் ஏறி போய் இப்போ நம்ம அடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த பர்மடாமை பொறுத்த வரையிலையும் சைடில் தான் எப்பவுமே இப்போ எனிமி வந்து வருவாங்க. ஆனால் நாம்பளும் அதுக்கு ஏற்ற மாரி கரெக்டாக விளாடணும். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, கரெக்டாக இப்போ கரெக்டாக இந்த இடத்துல போனோமா, இப்போ நம்ம போயிட்டு என்ன பண்ணணும்னா குரோஸா வச்சு இப்போ அடிக்கணும். கரெக்டாக இங்கே எனிமி வந்து அங்கே இருப்பான் பாருங்கள். எனிமி வந்து அங்கே இருக்கானா, அடிச்சிட்டேன்னா டேமேஜ் பண்ணிட்டேன். குளோவில் வந்து உடைப்பேன். குளோவில் வந்து உடச்சிட்டே இருப்பேன். குளோவில் வந்து உடச்சிட்டே இருந்தேன். ஆனால் எனிமி வந்து குளோவில் விட்டு போயிட்டான். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் இருங்க. எனக்கும் கீழே ஒரு எனிமி வந்து இருக்கான். அவன் வந்து இப்போ நாக் அவுட் வச்சுருவார் நம்ம டீம்மேட்டு. நம்ம டீம்மேட் வந்து நாக் அவுட் வச்சுருவாரா, அவனை வந்து நம்ம கில் எடுத்து முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து இன்னும் 2 பேர் தான், 2 பேர்த்தையும் நானே அடிக்க போகிறேன். பாருங்கள், 2 பேர்த்தையும் இப்போ நானே தான் அடிக்க போகிறேன். குரோஸா வச்சு ஷார்ட்டில் அடிக்க போகிறேன். இப்போ மேலே ஒரு எனிமி இருப்பான் பாருங்க, அழுத்துரா சேன்னு சொல்லிட்டு அழுத்துட்டுனா இப்போ இவனுக்கு பாருங்கள் சரியான ஹெட்ஷாட்டு அடித்து நம்ம போய் அடிச்சுட்டோம். இந்த கேம் பிளே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.